Welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தோற்று விடுவோனோ என்று பயப்படாதே. தோல்வி நிரந்தரமானது இல்லை. ஒரு தோல்வியில் உன் வாழ்க்கை முடிந்து போவதும் இல்லை. நம்பிக்கையுடன் இன்னொரு முறை முயற்சி செய். காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. பொறுமையாக இருங்கள். அதற்கு பிறகு பரிசு நீங்கள் அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை இறைவன் கொடுப்பான். ஓடு, ஓடிக்கொண்டே இரு. எதுவரை? உனக்கான இடம் கிடைக்கும் வரை, உனக்கான மரியாதை நிலைக்கும் வரை. வெற்றி தோற்றவனுக்கும் உண்டு, ஆனால் வேடிக்கை பார்ப்பவனுக்கு இல்லை. வீரன் என்பவன் களத்தில் எதிரியை வீழ்த்துபவன் அல்ல, மாறாக கோபத்தின் போது தன் மனதை கட்டுப்படுத்தி வைத்திருப்பவனே வீரனாவான். தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். மிகப்பெரிய ஆசை உன்னோடு ஒரு நீண்ட தூர பயணம். மிகச்சிறிய ஆசை உன் மடியில் ஒரு தூக்கம். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதீர்கள். நிழல் கூட வெளிச்சம் உள்ள வரைதான் துணைக்கு வரும். வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகிறேன் என்பதற்காக வருத்தமில்லை. இன்னும் நின்று விடாமல் ஓடுகிறேன் என்பதே பெருமை. நீ யாருக்காக வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ, ஆனால் உனக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கொள். இல்லையென்றால் உனக்கான உலகை உன்னால் காண முடியாது. இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம் நம்பிக்கையை இழக்காதிருந்தால். புகழ்ந்தால் மயங்காதே, இகழ்ந்தால் தளராதே. யார் விலகினாலும் நம் இயல்பு மாறாத வரை நமக்கு இழப்பில்லை. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க செய்ய வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. உனது வேலையில் கவனம் செலுத்து. எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கிறது. நம்பிக்கையுடன் செயல்படு. உங்கள் வாழ்க்கையில் குறிப்பாக கசப்பான விஷயங்கள் நிகழ்ந்திருந்தால் நீங்கள் விவேகானவராக மாற வேண்டும், காயப்பட்டவராக அல்ல. தேடிக்கொண்டே இருக்கிறேன். என் வலைப்பக்கம் எல்லோர் தேடலிலும் முதலிடம் பிடிக்கும் நொடி அதை விரக்தியுடனும் வருத்தத்துடனும் விடியல் ஒரு நாள் வருமென்று விரைத்தெழுந்து விடாமல் என் தேடல்களை தேடிக்கொண்டே இருப்பேன். என் தேடல் எல்லோர் தேடல் ஆகும் வரை. பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. Okay, thank you thank you for வாட்சிங்.